Praise the Lord. தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஆண்டவர் உங்களோட கூட பேசுவார். ஒவ்வொரு நாளும் இந்த ஹெவன்லி வாய்ஸ் மூலிமா கர்த்தர் உங்களோட கூட பேசி கொண்டு வருகிறாரா? நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சென்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோபின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாயிருப்பேன், நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள். பாருங்க, யோபு சொல்கிறாரு, பயங்கரமான போராட்டம், வியாதி, பலவீனம், பிரச்சனையில் பயங்கரமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இவர் என்ன சொல்கிறார்? எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாயிருப்பேன், நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கி யாருன்னா உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு பலவீனத்தில் இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறாங்கன்னு போய் நம்ம உபதேசம் பண்ணோம்னா, நீங்கள் ஒன்றும் எனக்கு சொல்லாதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிஞ்சு விழுவாங்க. ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுவாங்க, ஒரு மாதிரி கோவப்படுவாங்க, ஒரு மாதிரி ஆவாங்க. ஆனால் இவர் அந்த வேதனை இருக்கும்போது சொல்கிறார், எனக்கு உபதேசம் பண்ணுங்க, எனக்கு சொல்லுங்க, எனக்கு உபதேசம் பண்ணுங்க, நான் மௌனமாகவே இருப்பேன், நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையில் எங்கே தவறு இருக்கிறோமோ அதிலிருந்து நாம் வெளியே வரணும். அதுதாங்க ஆண்டவருடைய விருப்பம். நம்முடைய போராட்டங்களுக்கு காரணம் பிரியமானவர்களே, நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல தவறி போயிருக்கிறோம். ஆகையினால இன்றைக்கி அதிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு முயற்சி பண்ணுவோம். உபதேசத்தை கேட்போம். கட் அந்த உபதேசத்தின்படி வாழ நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த காரியம் இங்கே சொல்கிறத பாருங்க, எனக்கு உபதேசம் பண்ணுங்க, நான் எதில் தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகையினால கர்த்தர் உங்களுக்கு யார் மூலியமா நான் பேசுகிறாரா, தெரியப்படுத்துகிறாரா, ஜாக்கிரதையாக நம்ம ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய சமூகத்தில் வருவோமானால் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய விடுதலை கர்த்தர் நமக்கு தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே, தவறான இடத்திலிருந்து பிள்ளைகள் வெளியே வர கர்த்தர் உதவி செய்யுங்க. தடைகளை உடைங்க, கட்டுகளை அறுத்து போடுங்க, சத்ருவின் கிரியைகளை நிர்மூலமாக்கி ஆண்டவரே ஒரு பெரிய ஜெயத்தை விடுதலையும் ஆவியானவர் கட்டளையிடும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ரக்காலாமா துட்டாத்தாலாமா சிந்தரா, உம்முடைய அக்கினி வல்லமை இறங்கட்டும். கர்த்தர் விடுதலை தாங்கப்பா, ஜெயத்தை கட்டளையிடுங்க, அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எதில் தவறு இருக்கிறோமோ அதிலிருந்து எங்களை சீர்படுத்தி சரியான வழியில் எங்களை நடத்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. உங்கள் நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென்.